திண்டுக்கல் நகர் பகுதியில் தொடர்ச்சியாக இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்கள் கைது. இரண்டு எக்ஸல் சூப்பர் வாகனம் பறிமுதல். புதன்கிழமை இரவு ஒன்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நகர் பகுதியில் தொடர்ச்சியாக இருசக்கர வாகன திருட்டுச் சம்பவம் நடைபெற்றது தொடர்பான சிசிடிவி பதிவுகள் வைரலானது. இருசக்கர வாகனம் திருட்டுச் சம்பவம் தொடர்பாக நகர் வடக்கு மற்றும் தெற்கு காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் நகர் டிஎஸ்பி கார்த்திக் மேற்பார்வையில் நகர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜசேகர் தலைமையில் சார்பு ஆய்வாளர் பிரபாகரன், நகர் குற்றத்தடுப்பு பிரிவு சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், ராதா, முகமது அலி, விசுவாசம், சக்திவேல், சிசிடிவி காவலர் ஜான் மற்றும் செல்வி உதவியுடன் நகர் பகுதிகளில் உள்ள பல்வேறு சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட திண்டுக்கல் பேட்டை ரோடு சிவபெருமாள் நகரைச் சேர்ந்த ஆனைக்குட்டி மகன் முத்துவேல் வயது இருபத்தி மூன்று, திண்டுக்கல் முத்தலகுப்பட்டியைச் சேர்ந்த மில்டன் ராஜ் மகன் செபஸ்டின் ஜான்சன் பிரபு வயது இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து இரண்டு எக்ஸல் சூப்பர் இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.